My dear friends, இப்போ சொல்ல போகிறது blood clots. என்னங்க blood clotsனால் என்னென்னா இரத்த உறைவு. இந்த இரத்த உறைவுனா என்ன, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன ரத்தம் உறையுதுன்னா, ஏன் ரத்தம் உறையணும், அதுக்கான காரணம் என்ன, அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன, அதனால் வரக்கூடிய அதை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அதை வெளியே ரெடி ரிலீஸ் பண்ணலாம், இதை பற்றி இந்த வீடியோ தான் இந்த போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஏற்றுங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க? ப்ளட்டு நம்ம ஏதோ ஒரு சிராய்ச்சிப்போம். சிராய்க்கும் பொழுது ரத்தம் வெளியில் வரும். அதுக்கப்புறம் அது மேலே கட்டி தட்டி போய்டும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது பேர் தான் உறைதல்னு பேர். அது அந்த உறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ரத்தம் நின்றுடும். இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆக இது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இது நம்முடைய உடலில் ரத்தம் அடிக்கடி உறையக்கூடிய சான்சஸ் இருக்குது. இது இரத்த தட்டுக்கள், அதுக்கடுத்தது புரதம், இரத்த செல்கள், இவைகளெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த உறைதல் ஏற்படும். இது நம்ம உடம்புல அடிக்கடி ஒவ்வொரு இடத்துல ஸ்லைட்டாக அப்பப்போ வரும் போகும், அதுவே கரைஞ்சிடும். ஆனால் ஒரு சில சமயத்தில் அது கரையாது. இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது, ஒரே இடத்துல நினச்சி அதே அந்த இடத்த விட்டு நம்ம சரியான எக்ஸசைஸ் பண்ணுறது கிடையாது. நம்முடைய கை கால்களை அசைக்காமல் அப்படியே வச்சிருந்தோம்னா அந்தந்த இடத்துல ரத்தம் கட்டிக்க ஆரம்பிக்கும், அது உறைய ஆரம்பிக்கும். அந்த ரத்தம் உறைஞ்சிதுன்னா அதுக்கப்புறம் நம்ம நீட்டும் போது அந்த ரத்தம் சரியாகும். ஆனால் நம்ம ரொம்ப நாள் நேரம், ஒரு மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அப்படின்னு வச்சு அதையே தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தோம்னால் அந்த கட்டினது கொஞ்சம் கொஞ்சமாக மரத்து போக ஆரம்பிக்கும். கையில் கட்டியிருந்ததுன்னா கை மறுக்கும், கால் உள்ள கட்டியிருந்ததுன்னா கால் மறுக்கும். அப்படி ஒவ்வொரு இடங்களும் நமக்கு மரத்து போகக்கூடிய சான்சஸ் வரும். அப்பயும் நீங்கள் செஞ்சீங்கன்னா க கட்ட ஆரம்பிக்குது. அதனால் நம்ம ஓரளவு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு சிம்டம் தான் அது மரத்து போகிறது. அதுக்கடுத்து இந்த மரத்து போகிறதுக்கு தொடர்ந்து அதை நம்ம கவனிக்காமே விட்டோம்னால் அது சின்ன சின்னதாக கட்டியாகி அது கரைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பெரிய பெரிய கட்டிகளாகி நிரந்தரமாகவே ஒரு இடத்துல அது ஸ்டே ஆகிடும். அப்படி நிரந்தரமாக ஸ்டே பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் எப்பயுமே இந்த மரத்து போன மாதிரி ஒரு இமேஜஸ் மரத்தே போய்டும். அதுக்கப்புறம் கை கால் ஆக்ஷன்ஸு குறைஞ்சிடும். அப்படியே குறையத்தால் அதோடைய பாதிப்புகள் அதிகமாக ஆரம்பிக்கும்.
இது மட்டும்தான் காரணமா அப்படின்னா இது மட்டும் காரணம் இல்லை.
ஆ சொல்லு, நல்லா இருக்கிற சரி சொல்லு, சீக்கிரமா அது பார்த்து
இதுக்கு அடுத்தது இது ரத்தத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போய் பல இடங்கள்ல அது கட்டி தட்ட ஆரம்பிக்கும், அது உறைய ஆரம்பிக்கும். அப்படி உறைய ஆரம்பிக்கும் போது இதயத்தில் போய் அது உறைஞ்சதுனால் நம்முடைய உயிருக்கு ஆபத்து. அதனால் கூடுமான வரையிலும் கட்டி தட்ட விடாமல், அதாவது உறையாமல் பார்த்துக்கொள்வது நம்முடைய கடமை. அதுக்கு அடுத்தது இது அப்பப்போ நமக்கு சிம்டம்ஸ் கொடுக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு உடனடியாக ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துக்கணும். சிம்டம்ஸ் இதுதான் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது இந்த பிளட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு இப்போ வரேன். இப்போ அந்த ட்ரீட்மெண்ட்டுன்னா நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த க ஏன்னா அந்த குழாய்கள் மூலிமா ரத்தத்தை எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த கட்டி தட்டினதை மட்டும் தனியாக எடுத்து அதை ஃபில்டர் பண்ணுவாங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்பி அந்த ரத்தத்தை நம்ம உடம்புல செலுத்துவாங்க. அப்படி செலுத்தும் போது அந்த கட்டிகள் வந்து வெளியேறிடும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து இந்த கட்டிகளால் இன்னும் ஒரு சில நன்மைகளும் நமக்கு இருக்குது. நம்ம இறந்தோம்னால் எப்போ கட்டி பட்டுது அப்படின்னு தெரிஞ்சு ஒரு சில இன்வெஸ்டிகேஷனுக்கும் இந்த இரத்த உறைதல் பயன்படுது அப்படின்றது உண்மை. அதை பற்றின வீடியோ உங்களுக்கு உங்களுடைய
போனா பூசணிக்காய் தராங்க, நாங்கள் மறந்துட்டோம்.
சப்ஸ்கிரைபை பொறுத்து அல்லது உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து மாறும்.
பூசணிக்காய் சுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டான் மாமா. எனக்கா கொடுத்துருன்னு சொல்லிட்டான்.
இப்போ அதை பற்றி நான் அதை வீடியோ அடுத்து போடுறேன்.
இவங்க கேட்டரிங் சாப்பிடும்போது பூசணிக்காய் வாங்கி வச்சுட்டாங்க.
Thank you my dears.
மறந்துட்டே வந்துட்டோம்.
இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க.
கிளம்புற.
முடிஞ்ச வரலாம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணவும் செய்யுங்க. Thank you my dears.